ஹரே கிருஷ்ணா. கதையாக கீதை பாகம் மூன்று. காலனுக்கும் கலங்காதவன் பக்தன். ஆதாரம் ஸ்ரீமத் பாகவதம் ஆறாம் காண்டம். தூய பக்தன் ஒருவன் எந்நிலையிலும் கலக்கமடைவதில்லை, உண்மையில் இருந்து விலகுவதும் இல்லை. பக்திக்கு துளியும் சாதகம் இல்லாத அசுர குலத்தில் பிறந்திருந்தாலும் தூய பக்தனாக இறுதி வரை வாழ்ந்தவன் விருத்ராசுரன். இறுதி வரை அவன் கிருஷ்ண பக்தியில் இருந்து விலகவும் இல்லை, சாவிலும் கலக்கமடையவில்லை. அவன் வரலாறு இதை உணர்த்தும். மேலும் உயர்வோ தாழ்வோ எக்குலத்தில் பிறந்தவராக இருந்தாலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும் என்று கீதையின் ஒன்பது புள்ளி முப்பத்தி ரெண்டில் வார்த்தைக்கு விருத்ராசுரனின் வரலாறு ஓர் சான்றாகும். ஒரு சமயம் தேவர்களின் தலைவனான இந்திரன் மூவுலக அதிபதியாக இருந்த காரணத்தினால் கர்வம் கொண்டு தன் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். அனைத்து தேவர்களும் ஜீவராசிகளும் மரியாதையுடன் சூழ்ந்து இந்திரனுக்கு சேவை செய்து கொண்டிருந்தனர். அப்பொழுது தேவகுருவாகிய பிருகஸ்பதி அங்கே வர இந்திரனோ ஆசனத்திலிருந்து எழுந்து அவரை வரவேற்கவோ அல்லது அவருக்கு ஆசனம் அளித்து மரியாதை செய்யவோ இல்லை. இதனால் வருத்தமடைந்த பிருகஸ்பதி எந்த விதமான உணர்வையும் வெளிக்காட்டாமல் சபையிலிருந்து வெளியேறினார். பின் இந்திரனால் காண இயலாதபடி பிருகஸ்பதி தன் வீட்டிலிருந்து மறைந்து போனார். ஆனால் அதே சமயம் அசுரர்கள் அவர்களுடைய குருவாகிய சுக்கிராச்சாரியரை மதித்து அவர் அறிவுரைகளை பின்பற்றுவதில் உறுதியாக இருந்ததால் அவர்கள் தேவர்களை பற்றிய கவலை இல்லாமல் நல்ல நிலையில் இருந்தனர். அசுரர்கள் சுக்கிராச்சாரியரின் அறிவுரைப்படி தேவர்களுடன் போர் தொடுத்து தோற்கடித்தனர். குருவை இழந்த தேவர்கள் பலமிழந்த நிலையில் இருந்ததால் பிரம்மாவை வணங்க பிரம்மாவின் அறிவுரைப்படி துவஷ்டாவின் மகனாகிய விஸ்வரூபாவை குருவாக ஏற்றுக்கொண்டனர். தேவகுருவான விஸ்வரூபர் இந்திரனின் நலனிற்காக நாராயண கவசம் எனப்படும் பகவான் விஷ்ணுவிற்கான பிரார்த்தனையை செய்தார். இம்மந்திர மகிமையினால் இந்திரன் அசுரர்களை வென்று மீண்டும் தான் இழந்த சாம்ராஜ்யத்தை பெற்றார். ஆனால் மூன்று தலைகளை கொண்ட தேவகுருவாக செயல்பட்ட விஸ்வரூபர் யாகங்கள் செய்யும் போது அவிர்பாகத்தை தந்தை வழி உறவினர்களாகிய தேவர்களுக்கு வெளிப்படையாகவும் தாய் வழி உறவினர்களாகிய அசுரர்களுக்கு ரகசியமாகவும் அளித்தார். இதனை அறிய வந்த இந்திரன் உடனே விஸ்வரூபரின் மூன்று தலைகளையும் வெட்டினான். உடனே அத்தலைகள் கௌதாரி பறவையாகவும் சிட்டுக்குருவியாகவும் தித்திரி பறவையாகவும் மாறிவிட்டன. விஸ்வரூபரை கொன்ற பாவத்தால் பலம் அனைத்தையும் இழந்த இந்திரன் ஓராண்டு காலம் துன்புற்று பின் தன்னை புனிதப்படுத்திக் கொள்வதற்காக தன் பாவ விளைவுகளை நிலம், நீர், மரங்கள், பெண்கள் ஆகிய நான்கிற்கும் சமமாக பகிர்ந்தளித்தார். இதற்கிடையில் விஸ்வரூபர் கொல்லப்பட்டதை அறிந்த துவஷ்டர் இந்திரனை கொல்வதற்காக ஒரு யாகம் செய்தார். அன்வாஹர்யம் என்ற அந்த யாகத்தின் தெற்கு பகுதியிலிருந்து விருத்திராசுரன் என்ற கோரமான அசுரன் தோன்றினான். விருத்திரன் என்றால் அனைத்தையும் மூடிவிடுபவன் என்று பொருள். ஆகையால் விருத்திராசுரன் தன் தவ வலிமையினால் எல்லா கிரக அமைப்புகளையும் இருளால் மூடினான். அவன் அனைத்து தேவர்களின் அனைத்து ஆயுதங்களையும் விழுங்கிவிட்டான். தங்களுடைய சொந்த பலத்தை இழந்த தேவர்களின் நிலை பரிதாபமாயிற்று. அனைவரும் கூடி பகவான் நாராயணரை பிரார்த்தனையால் திருப்திப்படுத்த முயன்றனர். அவர்களின் பிரார்த்தனையால் திருப்தியடைந்த பகவான் நாராயணர் அவர்கள் ததிசி முனிவரை அணுகி அவரது உடலை தானமாக கேட்டு பெற வேண்டும், அவ்வுடலினால் விஸ்வகர்மா வஜ்ராயுதம் ஒன்றை தயாரிக்க வேண்டும் என்று கூறினார். ததிசி முனிவரின் உடல் அவரால் பயிற்சி செய்யப்பட்டு வந்த நாராயண கவசத்தால் மிகவும் பலம் வாய்ந்ததாக இருப்பதால் அதனால் செய்யப்பட்ட அந்த வஜ்ராயுதமும் பகவான் நாராயணரின் முழு சக்தியையும் கொண்டிருப்பதால் நிச்சயமாக அது விருத்ராசுரனை கொன்றுவிடும் என்று மேலும் கூறினார். பகவான் நாராயணர் கூறியபடி அதர்வாவின் மகனான ததிசி முனிவரை அணுகி அவருடைய உடலை தானம் பெற்று அதனால் விஸ்வகர்மா செய்த பிரம்மாஸ்திரத்தை பெற்று அதனால் பலம் அடைந்த தேவர்கள் மறுபடியும் அசுரர்களுடன் போர் தொடுத்தனர். இப்போரானது சத்திய யுகத்தின் முடிவில் திரேதா யுகத்தின் ஆரம்பத்தில் நர்மதா நதிக்கரையில் நடந்தது. அசுரர்கள் விருத்ராசுரன் தலைமையிலும் தேவர்கள் இந்திரன் தலைமையிலும் போர் செய்தனர். போரில் நாராயணரால் பாதுகாப்பு அளிக்கப்பட்டிருந்த தேவர்களை அசுரர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. போரின் துவக்கத்திலேயே அசுரர்கள் விருத்ராசுரனை மட்டும் தனிமையில் போரிடவிட்டு ஓடிவிட்டனர். வலிமை மிக்க விருத்ராசுரன் தனது பருத்த உடலுடன் எதிரொலிக்கும் குரலுடன் கர்ச்சித்த போது இடி விழுந்தது போல் தேவர்கள் அனைவரும் மூர்ச்சை அடைந்து தரையில் விழுந்தனர். விருத்ராசுரன் மதம் கொண்ட யானை போல் தனது கால்களால் தேவர்களை நசுக்கினார். இந்திரனையும் தன்னுடைய கதையால் தாக்கினார். கதையால் தாக்கப்பட்ட இந்திரனின் யானையான ஐராவதம் இடி விழுந்த மலை போல் மிகுந்த வேதனையுடன் வாய் கிழிந்து ரத்தம் கக்கியபடி பதினான்கு கஜ தூரத்திற்கு பின்னால் தள்ளப்பட்டு இந்திரனுடன் தரையில் விழுந்தது. தர்மாத்மாவான விருத்ராசுரன் கீழே விழுந்த இந்திரனை மீண்டும் தாக்காது விட்டான். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்திரன் யானையை மீண்டும் சுகப்படுத்தினான். பின், இந்திரனே, இந்த யுத்தத்தில் நீ உன் வஜ்ராயுதத்தினால் என் தலையை துண்டித்து விட்டால் பிற ஜீவன்களுக்கு நான் எனது உடலை பெரும் மகிழ்ச்சியுடன் இரையாக்கி விடுவேன். இவ்வாறாக கர்ம வினைகளில் இருந்து விடுபட்டு நாரதரை போன்ற மகா பக்தர்களின் பாத தூசியை பெறும் பாக்கியம் பெறுவேன். இந்திரனே, நீ ஏன் உன் வஜ்ராயுதத்தை என் மீது பிரயோகிக்காமல் இருக்கிறாய். நீ வைத்திருக்கும் வஜ்ராயுதம் அவ்வாறு பயனற்று போகாது. இதில் சிறிதும் சந்தேகம் வேண்டாம். ஏனெனில் என்னை கொல்வதற்காக நீ வைத்துள்ள வஜ்ராயுதம் பகவான் விஷ்ணுவின் சக்தியினாலும் ததிசி முனிவரின் தவ வலிமையாலும் சக்தி அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் பகவான் விஷ்ணுவின் உத்தரவுப்படி என்னை கொல்ல நீ வந்திருப்பதால் நிச்சயமாக உன்னுடைய வஜ்ராயுதத்தால் நான் கொல்லப்படுவேன். வெற்றி உன் பக்கம் நிச்சயம். வஜ்ராயுதத்தின் வேகத்தினால் நான் இந்த ஜடபந்தத்திலிருந்தும் லௌகிக ஆசைகள் கொண்ட இவ்வுடலில் இருந்தும் இவ்வுலகில் இருந்தும் விடுபடுவேன். நாரதரை போன்ற மகாமுனிவர்களின் கதியை அடைவேன். இந்திரனே, பகவான் மிக கருணையுடையவர் என்று கூறிய விருத்ராசுரன் பகவானிடம், பகவானே, உங்கள் திருவடியில் நாட்டம் உடைய தொண்டருக்கும் தொண்டராகும் பாக்கியம் அருள் புரிவீராக. உங்களுடைய உன்னத குணங்களில் என் மனம் எப்போதும் நிலைக்கட்டும். அக்குணங்களையே என் நாக்கு எப்போதும் துதிக்கட்டும். தங்கள் அன்பு தொண்டிலேயே எனது உடல் எப்போதும் ஈடுபடட்டும். பகவானே, நான் துருவலோகத்தையோ சொர்க்கலோகத்தையோ பிரம்மலோகத்தையோ விரும்பவில்லை. மண்ணுலகங்களுக்கும் பாதாள லோகங்களுக்கும் அதிபதியாக இருக்கவும் விரும்பவில்லை. யோக சக்திகளையும் நான் விரும்பவில்லை. தங்களுடைய தாமரை பாதங்களை இழப்பதாயின் முக்தியையும் நான் வேண்டேன். இளம் பறவைகள் உணவிற்காக தாய் பறவையை நாடி நிற்பது போலும், கட்டப்பட்டிருக்கும் கன்றுகள் தாய் பசுவின் பாலை நாடி நிற்பது போலும், மனம் கலங்கிய மனைவி தூர தேசம் சென்ற தன் கணவன் திரும்பி வருவதை எதிர்பார்த்து நிற்பது போல் தங்களுக்கு தொண்டு செய்யும் சந்தர்ப்பத்திற்காக என் மனம் எப்பொழுதும் ஆசைப்படுகிறது. உடல், மனைவி, வீடு, குழந்தைகள் இவற்றின் மீதுள்ள பற்று தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இவற்றின் மீது பற்றை நீக்கி மனம், உணர்வு முதலான அனைத்தும் தங்களிடம் மட்டுமே நிலைத்து நிற்க வேண்டுகிறேன் என்று பகவானிடம் விருத்ராசுரன் வேண்டி நின்றான். பின் விருத்ராசுரன் இந்திரனை தன் சூலத்தால் தாக்கினான். அதை வெட்டி தள்ளிய தேவேந்திரன் தன் வஜ்ராயுதத்தினால் அவனுடைய ஒரு கையை வெட்டினான். பதிலாக விருத்ராசுரன் மறுகையால் இந்திரனை தாடையால் அடித்து அவருடைய யானையையும் அடித்தான். அதனால் வஜ்ராயுதம் இந்திரனின் கையிலிருந்து நழுவி கீழே விழுந்தது. ஆயுதத்தை இழந்த இந்திரன் தோல்வியடைந்த நிலையை அடைந்தார். வெட்கமடைந்த அவர் ஆயுதத்தை எடுக்கவும் தயங்கினார். ஆனால் விருத்ராசுரனோ, உன்னுடைய வஜ்ராயுதத்தை கையில் எடுத்து உன் எதிரியை கொன்றுவிடு, இதை எண்ணி புலம்ப இது நேரமல்ல என்று கூறி எதிரியான இந்திரனை உற்சாகப்படுத்தினான். இந்திரனே, பகவானை தவிர வேறு யாரும் எப்போதும் வெற்றி பெறுவது நிச்சயமல்ல. அனைவருக்கும் வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வருவது இயல்பே. அனைத்து ஜீவராசிகளும் வலையில் சிக்கிய பறவைகள் போல் சுதந்திரமின்றி செயல்படுகின்றனர். நம்முடைய சக்தி, புலன் சக்தி, மனோபலம், தேகபலம், வாழ்வு, மரணம் அனைத்தும் அப்பரமபுருஷரின் கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டவை. ஒருவர் மரணமடைய விரும்பாவிட்டாலும் அவன் மரணத்தின் போது அனைத்தையும் இழப்பான். வெற்றியடையும் நேரம் வரும்போது பரமபுருஷரின் அருளால் அனைத்தையும் பெறுவான். அனைத்தும் பரமபுருஷரின் விருப்பத்தையே சார்ந்தது. வெற்றியிலும் தோல்வியிலும் வாழ்விலும் சாவிலும் புகழ்ச்சியிலும் இகழ்ச்சியிலும் இன்ப துன்பம் இல்லாமல் சரிசமமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
எதிரியே, என்னை பார். நான் ஏற்கனவே தோற்கடிக்கப்பட்டு விட்டேன். எனது ஆயுதமும் கையும் வெட்டப்பட்டு விட்டன. இருப்பினும் உன்னை கொல்லும் விருப்பத்துடன் என்னால் இயன்ற அளவு போரிட முயற்சி செய்கிறேன். இத்தகைய மோசமான நிலையிலும் நான் சிறிதும் வருத்தப்படவில்லை. ஆகவே நீயும் உன் வருத்தத்தை விட்டு தொடர்ந்து யுத்தம் செய். வெற்றி தோல்வி எவருக்கு என்பதை எவராலும் புரிந்து கொள்ள முடியாது. அனைத்தும் விதியையே சார்ந்துள்ளன என்று கூறி இந்திரனை போரிட உற்சாகப்படுத்தினான். பதிலாக இந்திரன், தலை சிறந்த அசுரனே, ஆபத்தான நிலையில் நீ இருந்த போதிலும் பக்தி தொண்டில் உனக்கு ஆழ்ந்த அறிவும் சகிப்புத்தன்மையும் இருப்பதைக் கண்டு நீ பகவானின் மிகச்சிறந்த பக்தன் என்பதை காண முடிகிறது. பகவான் விஷ்ணுவின் மாயா சக்தியை நீ தாண்டி விட்டாய். இந்த விடுதலையின் காரணத்தால் நீ அசுர மனோபாவத்தை விட்டு சிறந்த பக்தனின் நிலையை அடைந்து விட்டாய். என்ன ஆச்சரியம்! அசுரர்கள் ரஜோகுணத்தால் நடத்தப்படுகின்றனர். ஆனால் அசுரனாகிய நீ பக்தனின் மனோபாவத்தை ஏற்று சுத்த சத்வத்தில் இருக்கும் வாசுதேவரிடம் மனதை பதித்திருக்கிறாய். ஹரியின் பக்தி தொண்டு எனும் கடலில் நீந்துபவனுக்கு சாக்கடை நீரால் என்ன பயன் என்று விருத்ராசுரனின் உயர்ந்த நிலையை புகழ்ந்து பாடினான். பின் கடமையினால் போரிடத் துவங்கிய வலது கையை இழந்த விருத்ராசுரன் இடது கையால் கதையை சுழற்றி இந்திரனை நோக்கி வீசினான். இந்திரன் தன் வஜ்ராயுதத்தினால் எஞ்சியிருந்த அவனது கையையும் கதையையும் வெட்டி தள்ளினான். இரு கைகளையும் இழந்த விருத்ராசுரன் கீழ் தாடையை தரையிலும் மேல் தாடையை ஆகாயத்திலும் வைத்து இமயமலை நடந்து வருவதை போல் நடந்து வந்து இந்திரனையும் ஐராவதத்தினையும் ஒரு சேர விழுங்கிவிட்டான். ஆனால் இந்திரன் அவன் பெற்றிருந்த நாராயண கவசத்தினால் மரணம் அடையாது விருத்திராசுரனின் வயிற்றை பிளந்து வெளியே வந்து தலையை வெட்டினான். இந்திரனின் வஜ்ராயுதம் விருத்திராசுரனின் கழுத்தை அறுக்க ஓராண்டு காலம் எடுத்தது. பின் விருத்திராசுரனின் உடலிலிருந்து வெளிப்பட்ட உயிர் பொறியானது பகவானின் உலகிற்கு திரும்பிச் சென்றது. இவ்வாறாக அனைத்து தேவர்களும் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவன் பரலோகத்தில் பிரவேசித்து பகவான் சங்கர்ஷணரின் ஒரு சகாவாக மாறினான். இவ்வாறாக விருத்திராசுரனின் வரலாறானது பகவத்கீதை ஆறு புள்ளி இருபத்தி இரண்டில் குறிப்பிடும் கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்ற ஒருவன் உண்மையிலிருந்து விலகுவதே இல்லை. இந்நிலையை அடைந்ததும் இதை காட்டிலும் உயர்ந்த லாபம் எதுவும் இல்லை என்று எண்ணுகிறான். இத்தகைய ஒரு நிலையில் இருப்பவன் மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலையிலும் கலக்கமடைவதில்லை என்ற உண்மையை உறுதிப்படுத்துகிறது. விருத்திராசுரன் கிருஷ்ண பக்தி தொண்டில் மாறாது உறுதியுடன் இருந்தான். பகவானே, நான் துருவலோகத்தையோ சொர்க்கலோகத்தையோ பிரம்மலோகத்தையோ விரும்பவில்லை. மண்ணுலகங்களுக்கும் பாதாள லோகங்களுக்கும் அதிபதியாக இருக்கவும் விரும்பவில்லை. யோக சக்திகளையும் நான் விரும்பவில்லை. தங்களுடைய தாமரை பாதங்களை இழப்பதாயின் முக்தியையும் நான் வேண்டேன் என்ற விருத்திராசுரனின் கூற்று தூய பக்தனான விருத்திராசுரன் கிருஷ்ண பக்தியை தவிர வேறு எதையும் உயர்வாக கருதவில்லை என்பதை உறுதிப்படுத்துகிறது. விருத்திராசுரன் ஒரு பக்தனாகையால் கடினமான சூழ்நிலையிலும் கலங்காமல் உறுதியுடன் இருந்தான். முதலில் ஒரு கை வெட்டப்பட்ட நிலையிலும் பின் இரு கைகள் வெட்டப்பட்ட நிலையிலும் ஆயுதங்கள் இழந்த நிலையிலும் தான் உடல் இழப்பது பகவான் விஷ்ணுவின் விருப்பம் என்பதை உணர்ந்த விருத்திராசுரன் துளியும் கலக்கமடையாது போரிடும் தன் கடமையை விடாமல் போரை தொடர்ந்து செய்து இறுதியில் உடலை இழந்து உயிரை உன்னத லோகம் அடையச் செய்தான். பகவத்கீதை ஒன்பது புள்ளி முப்பத்தி இரண்டில் பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என எக்குலத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும் என்ற கூற்றை விருத்திராசுரன் வரலாறு நிரூபிக்கிறது. விருத்திராசுரன் அசுர குலத்தில் பிறந்திருந்தாலும் அவனுடைய கிருஷ்ண பக்தி உறுதியை கண்டு இந்திரனும் ஆச்சரியமடைந்தார். ஏனெனில் சாதாரணமாக ஓர் அசுரனுக்கு இத்தகைய ஒரு மனோபாவம் அமைவது சாத்தியமில்லை. ஆனால் விருத்திராசுரன் முற்றிலும் பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைந்ததால் அவன் பரமகதியை அடைந்தான். மாறாக இந்திரன் தேவகுலத்தில் பிறந்திருந்தாலும் விருத்திராசுரன் அளவிற்கு உறுதியான பக்தியும் பகவானிடம் சரணாகதியும் இல்லாததால் அவனால் பரமகதியை அடைய இயலவில்லை. ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் பாடி ஆடும் பக்தனும் படித்தறிந்த பண்டிதனும் என்பதை பற்றி வாசிக்கலாம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.